K A Sengottaiyan அவர்களை வருக வருக.
வார்.
உறுப்பினர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்.
தலைவர் எங்கே பார்க்கலாங்க? தலைவரை கட் பண்ணிடலாங்க, கட் பண்ணலாங்க.
இன்னும் கொஞ்சம், ஆ, இன்னும் கொஞ்சம். ஓகே சார், நீங்கள் கொஞ்சம் சார், கொஞ்சம் உங்கள் மேடம் தெரியல. ஓகே.
தமிழ்தாய் வாழ்த்து.
Rich and varied heritage. I shall always try to be worthy of it. I shall give my
நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வாக நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர்.
கோபி மக்களால் அன்போடு அழைக்கப்படும் அவர் கோபியின் செல்லப்பிள்ளை. ஐம்பது ஆண்டுகளுக்கும் ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக பொது வாழ்விலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு அயராது பாடுபட்டு கொண்டிருப்பவர். ஊருக்கு உழைத்தல் யோகம் என்று சொன்ன பாரதியின் கூற்றுக்கேற்ப எந்நேரமும் மக்களின் நலன் பற்றியே சிந்தித்துக் கொண்டிருப்பவர். அவர் வீட்டுக்கு எப்பொழுது சென்றாலும் குறைந்தது நூறு பேராவது அங்கே அவரிடம் குறை குறைகளை கூறுவதற்காக காத்திருப்பார்கள். அந்த அளவிற்கு மக்களின் அன்பை பெற்றவர். வரும்பொழுது தார் சாலைகளை எல்லாம் கவனித்தேன். அவருடைய பணி அதிலெல்லாம் தெரிந்தது. மற்ற ஊர்களிலெல்லாம் இருப்பதை விட மிக பளபளப்பான தார் சாலைகளை இங்கே பார்த்த பொழுது தமிழ்நாடு முழுவதும் இப்படி சட்டமன்ற உறுப்பினர்கள் பணியாற்றினால் மக்களுக்கு எந்த குறையும் இருக்காது என்று நான் மனதிலே நினைத்து கொண்டேன். அவர் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும், மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இது பெண்கள் பள்ளி. பாரதி சொன்னான், பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம்னு. பெண்கள் இந்த நாட்டின் கண்கள். எட்டும் அறிவினில் ஆணுக்கு இளைப்பிள்ளை கான் என்று பெண்களை பற்றி பெருமையாக சொன்னான். பெண்கள் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும். இந்த கோகோ கோலா நிறுவனத்தின் தலைமை செயலராக இருந்து சிறப்பாக பணியாற்றியவர் இந்திரா நூயி என்ற ஒரு பெண். அதுபோல நமது பாரதத்தின் தலைமை அமைச்சராக இருந்து சிறப்பாக செயல்பட்டவர் திருமதி இந்திரா காந்தி அவர்கள். விண்வெளிக்கு கூட பெண்கள் இன்று சென்று வரக்கூடிய காலம். அதனால் நீங்கள் எல்லாம் தன்னம்பிக்கையோடு படிக்க வேண்டும். இங்கே திருக்குறளை சொன்னார்கள், வெள்ளத்தனே மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனை உயர்வு என்று. எந்த அளவுக்கு நீங்கள் ஊக்கத்தோடும் எழுச்சியோடும் படிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாக உயர முடியும். என்னுடைய பள்ளி காலத்திலும் கல்லூரி காலத்திலும் கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு குறள்களை நான் மனப்பாடமாக படித்தேன்.
இன்றளவும் அதுதான் என் வாழ்க்கையிலே வழிகாட்டி கொண்டிருக்கிறது. நீங்களும் அதுபோல தினமும் ஒரு குறளை பொருள் தெரிந்து மனப்பாடம் செய்து படியுங்கள். நிச்சயமாக வாழ்க்கையிலே உயர்ந்து விடுவீர்கள். அரசு பள்ளியிலே வசதிகள் கொஞ்சம் குறைவாக இருக்கலாம், தனியார் பள்ளிகளிலே கொஞ்சம் கூடுதலாக இருக்கலாம். ஆனால் படிப்பு என்பது நமது கையில் தான் இருக்கிறது. உங்கள் ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுப்பதை சிறப்பாக படித்து நீங்களெல்லாம் வாழ்க்கையிலே உயர வேண்டும். இது பெண்கள் பள்ளி. பாரதி சொன்னான், பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம்னு. பெண்கள் இந்த நாட்டின் கண்கள். பள்ளி காலத்திலும் கல்லூரி காலத்திலும் கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு குறள்களை நான் மனப்பாடமாக படித்தேன். இன்றளவும் அதுதான் என் வாழ்க்கையிலே வழிகாட்டி கொண்டிருக்கிறது. நீங்களும் அதுபோல தினமும் ஒரு குறளை பொருள் தெரிந்து மனப்பாடம் செய்து படியுங்கள். நிச்சயமாக வாழ்க்கையிலே உயர்ந்து விடுவீர்கள். அரசு பள்ளியிலே வசதிகள் கொஞ்சம் குறைவாக இருக்கலாம், தனியார் பள்ளிகளிலே கொஞ்சம் கூடுதலாக இருக்கலாம். ஆனால் படிப்பு என்பது நமது கையில் தான் இருக்கிறது. உங்கள் ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுப்பதை சிறப்பாக படித்து நீங்களெல்லாம் வாழ்க்கையிலே உயர வேண்டும்.
குழந்தைகள் பிறந்த நாள் என்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நன்னாளில் இந்த நாட்டுடைய முதல் பாரத பிரதமராக அருகிலே அமர்ந்திருக்கிற ஜவஹர்லால் நேருடைய பிறந்த நாளை குழந்தைகள் பிறந்த நாள் என்று இன்று இந்தியா முழுவதும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நல்ல நாளிலே தான் மனிதநேயமிக்க தலைவராக பல்வேறு ஆற்றலை சிந்தனையை மக்களுக்கு எடுத்துச் சென்ற அண்ணல் காந்தி அவர்கள் அவர் வழியிலே சமாதானம் என்ற முறையில் இந்தியாவை வழிநடத்தி சென்றவர் தான் நம்முடைய ஜவஹர்லால் நேரு அவர்கள். அதற்கு பிறகு பெண்கள் எப்படி வளர வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அவருடைய புதல்வி திருமதி இந்திரா காந்தி அவர்கள் திகழ்ந்தார்கள் பாரத பிரதமராக. இதையெல்லாம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சிறந்த முறையிலே தன் பணிகளை ஆற்றினார் என்று வரலாறு இங்கே இருக்கிறது.
இதையெல்லாம் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், பெண்கள் நினைத்தால் எதையும் சாதிக்க காட்ட முடியும் என்ற வரலாறு இந்திய மண்ணிலே பல இடங்களிலே இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. ஆக இதையெல்லாம் நான் சொல்வதற்கு காரணம், உங்களால் எதையும் செய்து காட்ட முடியும் என்ற ஆற்றலும் சிந்தனையும் தொலைநோக்கு பார்வையும் உங்களுக்கு தேவை என்ற முறையிலே தான் இந்த கருத்துக்களை இதற்கு முன்னாலே அவர்கள் வழங்கினார்கள். நான் ஒன்றே ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இங்கே இருக்கிற மாணவர்களாக இருக்கிற நீங்கள் பல்வேறு நிலையிலே இன்று எதிர்காலத்தை நோக்கி தங்கள் பயணங்களை நீங்கள் மேற்கொள்கிறீர்கள். இந்த பயணங்களை மேற்கொள்வதற்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் சிறந்த கல்வியை பெறுவதற்கு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கல்விக்கண்ணை திறந்தார் என்று ஒரு வரலாறு இருக்கிறது. அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் வாழ்கிற மாணவர்கள் தமிழும் ஆங்கிலமும் கற்றுக்கொள்ள வேண்டும். இருமொழி கொள்கையை சிறப்பான முறையில் தமிழகத்தை எடுத்துச் சென்ற பெருமைக்குரியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதற்கு பிறகு புரட்சித் தலைவர் அவர்கள் தான் பொறுப்பிலே இருக்கின்ற போது அத்தனை குழந்தைகளும் பள்ளிக்கு வர வேண்டும் நோக்கத்தோடு தான் சத்துணவு வழங்கி சரித்திரம் படைத்து இந்தியாவிலே ஒரு மாற்றத்தை உருவாக்கினார் என்று மாணவர்களாக இருக்கிற நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று பல்வேறு மாநிலங்களை நாம் ஒப்பிட்டு பார்க்கிற போது நம்முடைய மாநிலம் இன்றைக்கு உயர்கல்வியிலே நாற்பத்தி ஏழு சதவீதத்தை நாம் எட்டி இருக்கிறோம். இந்தியாவிலே வரலாறு படைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு வித்திட்டவரே புரட்சித் தலைவர் அவர்கள். நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே அவர் முதலமைச்சராக இருக்கிற போது ஜப்பானுக்கு செல்கிறார், கல்வி முறையை பார்த்துக் கொள்கிறார். ஏன் நம்முடைய மாணவர்கள் நேரடியாக பிளஸ் டூ முடித்தவுடன் கல்லூரிக்கு செல்ல வேண்டிய நிலையை மாற்றி காட்டினார். உயர்கல்வியை படிக்கின்ற வரலாற்றை படைத்தவர் புரட்சித் தலைவர் அவர்கள். இதை நான் சொல்வதற்கு காரணம், தனியார் கல்லூரி என்பது இன்றைக்கு எல்லோருடைய மாணவரும் படிப்பதற்கு வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது, அரசு கல்லூரி இல்லாமல். அது மட்டுமல்ல, உங்களுடைய எதிர்காலத்தை நோக்கித்தான் நம் பயணங்கள் வெற்றிகரமாக முடிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வேளாண்மை கல்லூரி என்று சொன்னால் அரசிடத்திலே ஏறத்தாழ பத்தொன்பது கல்லூரிகள் இருக்கிறது. தனியார் இடத்திலே இருபத்தி ஏழு கல்லூரிகள் இருக்கிறது. கலை அறிவியல் கல்லூரி என்று சொன்னால் முப்பத்தேழு கல்லூரிகள் அரசிடத்திலே இருக்கிறது. தனியார் இடத்திலே எண்ணி பார்த்தால் நூத்தி எண்பத்தி நான்கு கல்லூரிகள் இருக்கிறது. அதே போல பொறியியல் கல்லூரி என்றால் இந்தியாவிலே அதிகமாக இருக்கின்ற பொறியியல் கல்லூரி என்பது நானூத்தி தொண்ணூத்தி மூன்று பொறியியல் கல்லூரி இந்தியாவிலே ஒரு வரலாறு படைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, பல்வேறு மாணவர்கள் தங்கள் கல்வியை கற்றுக்கொள்வதற்கு டிப்ளமோ, போன்ற கல்விக்கூடங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. நர்சிங், இப்படி எண்ணற்ற திட்டங்களை தமிழகத்திலே கொண்டு வந்த அடிப்படையிலே தான் மானுடைய எதிர்காலம் பிரகாசமுள்ள எதிர்காலமாக மாற்றப்பட்டிருக்கிறது. ஐ மாணவிகளாக இருக்கிற நீங்கள் எதிர்காலத்தை நோக்கி தங்கள் பயணங்களை மேற்கொள்கிற போது அப்துல் கலாம் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல கனவு காணுங்கள் எதிர்காலத்தை நோக்கி. அதைத்தான் எல்லோரும் சொல்கிறார்கள். அதைத்தான் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தன் ஆட்சி காலத்தில் இருக்கின்ற போது மானுடைய எதிர்காலத்தை மனதிலே கொண்டு பதினான்கு பொருளை விலையில்லாமல் வழங்கினார். இரண்டு பொருள் அதிலே முக்கியமான ஒன்று சைக்கிள் வழங்குகிற திட்டம், மடிக்கணினி வழங்குகிற திட்டம் இந்தியாவிலே முதல் முதலே உருவாக்கிய பெருமை புரட்சித் தலைவி அம்மா அவர்களை சாரும். ஆகவே இன்றைக்கு சீருடை நீங்கள் இங்கே அணிந்து கொண்டிருப்பதற்கு காரணமே உங்களுடைய நிலைகளை நாங்கள் கண்ணிலே பார்த்ததற்கு பிறகு, எங்கள் ஆட்சி மலர்ந்ததற்கு பிறகு பதினேழு பதினெட்டிலே தான் சீருடை மாற்றங்களை நாம் உருவாக்கினோம். இன்று நீங்கள் பள்ளிக்கு வருகிற போது தனியார் பள்ளிக்கு செல்கிறாரா அரசு பள்ளிக்கு செல்கிறாரா என்ற வியக்கத்தக்க அளவிற்கு மாற்றங்கள் உருவாக்கப்பட்டு வருகிறது. இன்னும் மாற்றங்களை உருவாக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஹைடெக் லேப் என்று சொல்லப்படுகிற கல்லூரி அனைத்தும் இங்கே இருக்கிற உயர்கல்வி அதே போல மேல்நிலைப் பள்ளிகளுக்கும் உருவாக்கப்பட்டு வருகிற உருவாக்கி ஆறாயிரத்தி பத்தொன்பது பள்ளிகளை இன்றைக்கு ஹைடெக் லேப் இருக்கிறது என்று சொன்னால் இந்தியாவிலே முதல் முறையாக உருவாக்கிய பெருமை நம்முடைய காலத்திலே உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது உங்களுடைய உதவியா, மக்களுடைய எண்ணங்களா, மக்களுடைய பிரதிபலிப்பா மாணவ எதிர்காலத்தை நோக்கி அந்த பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. படைக்கின்றவராக இன்றைக்கு இருக்கிறார். அவர் இன்றைக்கு வந்திருப்பார். நாளை சக்தி அண்ணன் துரைசாமியுடைய பிறந்த நாள் நிகழ்ச்சி இருக்கிற காரணத்தின் அடிப்படையில் பல்வேறு யாகங்களை நடத்தியிருக்கிறார். பல நூறாண்டு காலம் அவர் வாழ வேண்டும் என்பதற்காக அதற்காகத்தான் அவர் இன்றைக்கு வரவில்லை என்ற நேரத்தில் சொன்னார். ஆகவேதான் அவருடைய ஆற்றலும் சிந்தனையும் தொலைநோக்கு பார்வையும் பார்க்கின்ற போது இன்றைக்கு எல்லோரையும் மிஞ்சுகின்ற அளவிற்கு, எல்லா தரப்பு மக்களும் பாராட்டுகின்ற அளவிற்கு, அதே நேரத்தில் ஏழை எளிய மக்களுக்கு கண்ணீர் சிந்துகிற மக்களுக்கு திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு.